Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த கடந்து போகிற வாழ்க்கையில் நாம் நிறைய நன்மைகளுக்காக, நிறைய ஆசீர்வாதங்களுக்காக, நிறைய தேவைகளுக்காக நாம் தேவனை நம்பியிருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் பலரை நான் நம்பி இருந்தாலும், பலரிடமிருந்து பல எதிர்பார்ப்புகள் இருந்தாலும், தேவனை நம்பி தேவனை சார்ந்து இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மன நிம்மதியான நிலையை பெற முடிகிறது. அருமையானவர்களே, ஆண்டவர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாக இருந்தாலும் அநேகருடைய வாழ்க்கையில் சில நன்மைகளை, சில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாமற் போகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. மிக அவசியமானது என்று வேதாகமம் சொல்லுகிற பொழுது பொறுமையா இருந்து சில காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. திருமணத்திற்காக பொறுமை தேவைப்படுகிறது. திருமணம் ஆன பிறகு குழந்தைக்காக பொறுமை தேவைப்படுகிறது. குழந்தை என்று வந்துவிட்டால் மிக பொறுமை குடும்பத்தில் தேவைப்படுகிறது. அருமையானவர்களே, காலங்கள் கடந்து கடந்து போகிற பொழுது வாழ்நாள் முழுவதும் பொறுமை என்று மிக அவசியமானதாக இருக்கிறது. இந்த பொறுமை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும் என்று தான் வேதாகமம் வருகிறது. ஆபிரகாமை குறித்து வேதாகமம் சொல்லுகிற போது எபிரேயருக்கு எழுதிய நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. ஆபிரகாம் தாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதை விசுவாசத்தோட பொறுமையோடே பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆபிரகாம் தனக்கான அளிக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை மிக பொறுமையோடு விசுவாசித்து பெற்றுக்கொண்டதாக வேதாகமம் சொல்லுகிறது. அந்த காலகட்டங்கள் எல்லாம் பார்க்கிற பொழுது சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் அருமையானவர்களே, அதை பெற்றுக்கொள்ளுகிற நிலையை நிச்சயமாக ஆபிரகாம் பெற்றார். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில நன்மைகளுக்காக காத்திருப்பீர்களானால், சில தேவைகளுக்காக காத்திருப்பீர்களானால், சில உயர்வுகளுக்காக காத்திருப்பீர்களானால், சில வாய்ப்புகளுக்காக காத்திருப்பீர்களானால் நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திருங்கள். நீங்க அவசரப்படுறனாலேயோ அல்லது குறுக்கு முயற்சி எடுக்கிறனாலேயோ அது நிச்சயமாக நிறைவேறாது. அப்படி ஒருவேளை அது நிறைவேறினாலும் அது நமக்கு ஆசீர்வாதமானதாக இருக்காது. திருமணமான சூழ்நிலையில் அநேகர் இருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் பொறுமையோடு விசுவாசத்தோடு காத்திருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாளில் தேவன் உங்களோடு சொல்ல விரும்புகிறது, நீங்கள் காத்திருக்கிறதை தேவன் அறிந்திருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறது தேவனுக்கு தெரிந்திருக்கிறது. அப்படியானால் இந்த பொறுமை என்னத்துக்கு என்கிற கேள்வி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. இன்றைக்கு பாருங்க, அநேகர் சில நன்மைகளை பெற்றுக்கொண்டு பொறுமை இல்லாததினாலே நிறைய விஷயங்களை இழந்து விடுவதை, உடைத்து விடுவதை அல்லது அதை மனதிருப்தியாக அனுபவிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அப்படினாலே சிலருக்கு சில காரியங்கள் வர வேண்டுமானால் அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான பக்குவம் அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலகட்டங்கள் வைத்திருக்கிறது போலவே இந்த மனித வாழ்க்கையிலும் தேவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்றது போல சில காலங்களை வைத்திருக்கிறார், சில நன்மைக்காக. ஆகவே அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கை குறித்து தேவன் கரிசனை உள்ளவராக இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக இன்னும் சில காலம் காத்திருக்க செய்வதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் இன்னும் அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, அதை பெற்றுக்கொள்ளுகிற பொழுது ஆசீர்வாதமாக, அதை சமாதானமாக, சந்தோஷமாக கொண்டு செல்வதற்கான நிலையை நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்ற நம்பிக்கைக்காக தேவன் காத்திருக்கிறார். ஆகவே தயவு செய்து நீங்கள் எதிர்பார்க்கிறதை தேவன் செய்வார். பொறுமையோடு விசுவாசத்தோடு காத்திருங்கள், நிச்சயமாக நடக்கும். இந்த காத்திருக்கிற நாட்களிலே உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெபத்திலும் ஜெபதிவியத்திலும் வேத வாசிப்பிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுவதிலும் கற்றுக்கொள்ளுகிற பொழுது நிச்சயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாக காணப்படுவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த ஊழியத்தை தாங்குங்கள், எங்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.